nugegodaயில் பதற்றம். பேரணி இடத்திற்குள் திடீரென புகுந்த போலீசார். அவசரமாக அகற்றப்பட்ட ஒலிபெருக்கிகள். சம்பவ இடத்திற்கு வருகை தந்தார் mahinda. nugegodaயில் பேரணி களத்தில் கட்டப்பட்டுள்ள புற்கட்டுகள். எருமைகள் nugegodaக்கு வரவுள்ளதாக சொல்லாமல் சொல்லிய பேரணி எதிர்ப்பாளர்கள். வைரலாகும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோ. வயலில் சடலமாக கிடந்த என்பிபியின் இளம் தவிசாளர். திருகோணமலையில் பரபரப்பு சம்பவம். விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார். தென்னிலங்கையை மிரள வைத்த பாரிய போதைப்பொருள் கடத்தலுக்கு பின்னணியில் சஜித்தின் கட்சி உறுப்பினர்கள். உடனடியாக நீக்கப்பட்ட உறுப்புரிமை சஜித் அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பியை கொலை செய்ய போவதாக மிரட்டிய முஸ்லிம் எம்பி சபாநாயகரிடம் போட்டுக் கொடுத்த அர்ச்சுனா. ஆரம்பமாக உள்ள விசாரணைகள். ஏக்கர் கணக்கில் கஞ்சா பயிர்ச்செய்கை. ட்ரோன் விட்டு தோட்டத்தை கண்டுபிடித்து போலீசார். முற்றுகையிடப்பட்ட பாரிய தோட்டங்கள். மக்கள் போட்ட மலர் மாலையை கழற்றி வீசிவிட்டு சென்ற ஆளும் கட்சி எம்பி. நாவிதன் வெளியில் பரபரப்பு சம்பவம். மக்கள் விடுத்த எச்சரிக்கை. பாராளுமன்றம் சென்ற நிலையில் மாவீரருக்கு அஞ்சலி செலுத்திய தமிழ் எம்பி. தமிழர் தாயகமெங்கும் கனமழையுடன் ஆரம்பமானது மாவீரர் வாரம். கொழும்பில் nugegoda பகுதியில் இன்று இடம்பெறும் போராட்டத்தில் மக்கள் குவிந்துள்ளதால் அங்கு பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் nugegoda போராட்டத்திற்காக பொருத்தப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. பேரணி ஆரம்பமாகியுள்ள நிலையில் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். உயர்தர பரீட்சை இடம்பெறுவதால் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்கவே இந்த நடவடிக்கை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் குறித்த போராட்டத்திற்கு அழைத்து வரப்படுவதால் அதிவேக நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. nugegodaக்கு செல்லும் அனைத்து சாலைகளின் இருபுறமும் உள்ள மரங்களில் புட்கள் தொங்கிக் கொண்டுள்ளதாக புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றிரவு இனந்தெரியாத நபர்களினால் குறித்த புல்லுக்கட்டுகள் அங்கே தொங்கவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இணைந்து இன்று nugegoda எலிமகான் ரங்கபீடத்தில் பேரணியொன்றை நடாத்தி வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச ஆகியோரின் தலைமையில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த போராட்டத்தில் எதிர்பார்ப்பை விட அதிகமான மக்கள் பங்கு பெற்றுவார்கள் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் anura அரசுக்கு எதிராக போராட்டத்திற்கு வருகை தருபவர்கள் எருமைகள், எனவே புல்லுக்கட்டு போடப்பட்டுள்ளதாக குறித்த புகைப்படம் தொடர்பில் சமூக ஊடக பதிவுகள் உலா வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை கொமரங்கடவெல பிரதேச சபையின் தவிசாளர் இன்று காலை அவரது வயலில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை தனது வயலுக்கு காவல் காப்பதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்ற தவிசாளர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இவரது குடும்பத்தினர் இன்று காலை வயலுக்கு சென்று தேடிய போது அவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மரணத்தின் பின்னணி மற்றும் அது கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்த முழுமையான தகவல்கள் பிரேத பரிசோதனைக்கு பின்னரே தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்டு கொமரங்கடவெல பிரதேச சபையின் தவிசாளராக அதிக வாக்குகளை பெற்று தெரிவானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமகிஜன பலவேகய மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெற்கு கடற்பரப்பில் இடைமறிக்கப்பட்ட மீன்பிடி படகில் கண்டுபிடிக்கப்பட்ட பெருமளவிலான போதைப் பொருட்களுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் ஒருவருக்கு எதிராக கட்சி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமதாச போதைப்பொருள் தொடர்பான கைது குற்றச்சாட்டுக்குள்ளானவரின் எஸ்ஜேபி உறுப்பினர் உரிமை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இது தொடர்பாக மேலும் உரிய நடவடிக்கை எடுக்க ஒரு தனியான விசாரணை ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எஸ்ஜே ஒரு கட்சியாக கடுமையாக எதிர்ப்பை தெரிவிக்கின்றது. இது நமது சமூகத்திற்கு ஒரு புற்றுநோய் போன்றது. இந்த சட்டவிரோத இழிவான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு உயர்ந்தபட்ச தண்டனை விதிக்கும் வகையில் எங்கள் சட்டங்களை மறுசீரமைக்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் இன்று நாடாளுமன்ற உணவகத்தில் வைத்து தமக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் என்பவரே தமக்கு இவ்வாறு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக ராமநாதன் அர்ச்சுனா இன்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
கௌரவ சபாநாயகர் கதாநாயகர் சபாநாயகர் அவர்களே, ம- என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால, கேண்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மம மரலதானோ என்று சொல்லி எனக்கு நேரா சொல்லி இருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை. ஆனால் ஒரு கேள்வியை கேட்டதுக்கு, புத்தளம் மாவட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டதுக்காக.
ගරු මන්ත්‍රීතුමා, ඒ ඒ සම්බන්ධයෙන් ගරු ගරු මන්ත්‍රීතුමා මා වෙත ලිඛිතව ලබා දෙන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று கஞ்சா தோட்டங்கள் போலீசாரினால் முற்றுகையிடப்பட்டதுடன் பெருமளவு கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதற்காக ட்ரோன் வகை கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எப்திமலை கெபிலித்த வனப்பகுதியின் தெஹிக்கொடுவ பகுதியில் சுமார் அரை ஏக்கரில் வளர்க்கப்பட்ட ஏழாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஐந்து கஞ்சா செடிகளையும் சுமார் அரை பேர்ச்சஸில் வளர்க்கப்பட்ட தொன்னூற்றெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ரெண்டு கஞ்சா செடிகளையும் அத்திமலை போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
இதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய எத்திமலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தம்பகல்ல மீயகல வனப்பகுதியில் சுமார் கால் ஏக்கரில் வளர்க்கப்பட்ட கஞ்சா செடிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக தம்பகல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை நாவிதன்வெளி வீதி அபிவிருத்தி திட்ட தொடக்க விழாவில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா மலர் மாலையை கலட்டி வீசிவிட்டு வெளியேறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாவிதன்வெளி பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பழைய உகன வீதி முதற்கட்ட அபிவிருத்தி பணிக்காக நானூற்றி எழுபத்தி ஐந்து மீட்டர் தார் வீதி அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் ராகுலநாயகி சஜீந்திரன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா இந்த அபிவிருத்தியை யாரும் உரிமை கொண்டாட முடியாது எனவும் இது தேசிய மக்கள் சக்தியின் அபிவிருத்தி திட்டம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் இந்திரன் ரூபசாந்தன் மக்கள் வரிப்பணத்தில் மூலம் ஏற்படும் அபிவிருத்தியை மக்கள் உரிமை கொண்டாட முடியும் என பதில் கூறினார். இதனை அடுத்து ஆதம்பாவா அவர் அணிந்திருந்த பூமாலையை கழற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் யாரும் முகநூலில் பதிவிட்டால் இந்த பிரதேசத்திற்கு எந்த அபிவிருத்தியும் வராது என குறிப்பிட்டு தனது வாகனத்தில் ஏறி பயணிக்க எத்தனித்துள்ளார். அதன் பின்னர் மீண்டும் வருகை தந்து திரை நீக்கம் செய்த பின்னர் எந்த நிகழ்விற்கும் யாருக்கும் மாலை மரியாதை செய்யக்கூடாது என நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் ராகுலநாயகி சஜீந்திரனிடம் கடும் தொனியில் எச்சரித்துள்ளார். மாவீரர் வாரத்தின் முதல் நாள் கொழும்பில் மாவீரர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வணக்கம் செலுத்தியுள்ளார். இன்று தாயகமெங்கும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர்களுக்கான வீர வணக்க நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாவீரர் வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மாவீரர் வாரத்தின் முதல் நாளாகிய இன்று இலங்கை தலைநகர் கொழும்பில் மாவீரர்களுக்கு உணர்வெழுச்சியுடன் தமது அஞ்சலிகளை செலுத்தியிருந்தார். அந்த வகையில் மாவீரர் துயிலுமில்லத்தினை தாங்கிய உருவப்படத்திற்கு சுடரேற்றி மலர்தூவி மாவீரர்களுக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலிகளை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. nugegoda யில் பதற்றம், பேரணி இடத்திற்குள் திடீரென புகுந்த போலீசார், அவசரமாக அகற்றப்பட்ட ஒலிபெருக்கிகள், சம்பவ இடத்திற்கு வருகை தந்தார் mahinda. nugegoda யில் பேரணி களத்தில் கட்டப்பட்டுள்ள புட்கட்டுகள், எருமைகள் nugegoda க்கு வரவுள்ளதாக சொல்லாமல் சொல்லிய பேரணி எதிர்ப்பாளர்கள், வைரலாகும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோ. வயலில் சடலமாக கிடந்த என்பிபியின் இளம் தவிசாளர், திருகோணமலையில் பரபரப்பு சம்பவம், விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார். தென்னிலங்கையை மிரள வைத்து பாரிய போதைப்பொருள் கடத்தலுக்கு பின்னணியில் சஜித்தின் கட்சி உறுப்பினர்கள், உடனடியாக நீக்கப்பட்ட உறுப்புரிமை சஜித் அறிவிப்பு. அர்ச்சுனா எம்பியை கொலை செய்ய போவதாக மிரட்டிய முஸ்லிம் எம்பி, சபாநாயகரிடம் போட்டுக் கொடுத்த அர்ச்சுனா, ஆரம்பமாக உள்ள விசாரணைகள். ஏக்கர் கணக்கில் கஞ்சா பயிர்ச்செய்கை, ட்ரோன் விட்டு தோட்டத்தை கண்டுபிடித்து போலீசார், முற்றுகையிடப்பட்ட பாரிய தோட்டங்கள். மக்கள் போட்ட மலர் மாலையை கழற்றி வீசிவிட்டு சென்ற ஆளும் கட்சி எம்பி, நாவிதன் வெளியில் பரபரப்பு சம்பவம், மக்கள் விடுத்த எச்சரிக்கை.
பாராளுமன்றம் சென்ற நிலையில் மாவீரருக்கு அஞ்சலி செலுத்திய தமிழ் எம்பி. தமிழர் தாயகமெங்கும் கனமழையுடன் ஆரம்பமானது மாவீரர் வாரம்.